இன்றைக்கு இருக்கிற காவல்துறை அது திமுகவாக ஆட்சி இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், ஏன் கம்யூனிஸ்ட் கட்சியாக கூட இருக்கலாம். காவல்துறை என்பது சாதியமாய் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது உருவாக்கப்பட்டிருக்கிற ஏவல் படையாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது என்பதற்கு அடையாளம் தான் வேங்கை வயல். பத்து பேர் நியமிக்கப்படும் இடத்தில் யார் யார் என்று கேட்டால் நான்கு பேர் ஆதிக்க சாதியை சார்ந்திருக்கிற பார்ப்பனர் என்று சொல்றார்கள் தவிர மற்றவருக்கு இல்லை என்று சொல்கிறார்கள். நாமெல்லாம் கேட்டு உட்கார்ந்திருக்கிறோம். இந்த மாநாட்டிலே போட வேண்டிய முதல் தீர்மானமே அம்பேத்கருடைய உருவப்படம் தமிழ்நாட்டில் அனைத்து நீதிமன்றத்திலேயும் நிறுவப்பட வேண்டும் என்பதுதான். அரசியல் சாசனத்திலே உறுதிமொழி எடுத்துவிட்டு அங்கு சென்று பேசுகிறார். பார்ப்பனுக்கு ரெண்டு பேர் இன்றைக்கு அவர் நீதிபதியாக தொடர்கிறார். இந்த ஆபத்து தான் எங்கெல்லாம் கை வைத்து ஆக்டோபஸ் வந்ததோ அது தமிழ்நாட்டிலே ஏறக்குறைய இந்தியா முழுக்க நீதிமன்றத்திலே புகுந்து விட்டது. ஆகவே அதனால்தான் தைரியமா சந்திரசூட்டு சொல்லக்கூடிய ஒரு மோடி மிஸ்டர் ரொம்ப பெரிய வித்தக்காரர். நாங்களும் நம்பணும். முதல்ல அரசியல் சாசன பாதுகாப்பு மாநாடாக மார்க்சையும் பெரியாரையும் அம்பேத்கரையும் இணைத்து நடத்திய பெருமை தொல் திருமாவளவனுக்கு மட்டும்தான் இந்த நேரத்தில் அறிவிக்கின்றேன். நான் ஆச்சரியப்பட்டு போனேன். நான் இந்த மூன்று பேரையும் இணைக்க வேண்டியவர்கள் யார்? அது மட்டுமல்ல, சனாதனம் பற்றி பேசிய போது தமிழ்நாட்டிலிருந்துதான் முதல் குரல் அதற்கு எதிராக கிளம்பியது. அது தொல் திருமாவளவன் குரல் தான். அரசியல் சாசனத்தை காப்போம் என்ற உறுதிமொழியை சொன்ன ஒரே தலைவர் தமிழ்நாட்டில் அவர்தான். நான் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் தான், எனக்கு தலைவர் நல்லகண்ணு, எங்க செயலாளர் வந்து முத்தரசன் தான். இருந்தாலும் நான் சொல்லுவேன், இணைக்கக்கூடிய பாலம் என்று சொன்னாரு அடுத்த சந்திரன் வந்து அது அவர்தான் உரைக்கின்றேன். அம்பேத்கருடைய இந்தியாவினுடைய வரலாற்று பூர்வமாக வழிகாட்டியாக ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் ஒரு குழி இருந்தாலும் கூட தன்னன் தனியனாய் சுமந்து கொண்டு உலகம் முழுக்க வியாபித்து உலக அனுபவத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து இந்திய மண்ணுடைய வரலாற்றையும் சேர்த்து ஒரு அரசியல் சாசனத்தை உருவாக்கி இருக்கிற இந்த நாளில் இன்றைக்கு தமிழக முற்போக்கு பேரவை சார்பாக வழக்கறிஞர் முனைவர் மனோகரனுடைய தலைமை நடத்தக்கூடிய இந்த விழா என்பது ஒரு வரலாற்று சிறப்பு நான் கருதுகின்றேன். என்னென்னு கேட்டால், இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற இரண்டு பேர் இந்தியாவிலே உலகம் முழுக்க பேசப்படக்கூடிய முக்கியமானவர்கள் தான் என்பது சந்தேகமில்லை. ஒன்று எழுச்சி தமிழர் திருமாவளவன், இன்னொன்று ஆனந்த் குல்தம்பே. அவர்லாம் எங்களுக்கு வந்து icon for me. I belong to Communist Party of India. D Raja is my associate.
But your criticism about the Communist Party in respect of Ambedkar and Communists, and all the books I have treated all. ஏற்கனவே அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார், என்னை கடவுளாக்காதீர்கள், என்னை ஆயுதமாக்கி போராடுங்கள் என்று சொன்னார். அதை மார்க்சிசம் எப்படி ஒரு வளர்கின்ற தத்துவமோ அதை போல் பெரியாரிசத்தையும் அம்பேத்கரையும் உள்வாங்கிக் கொண்டிருக்கிற நாங்கள் பெரியாரையும் அம்பேத்கரையும் அம்பேத்கரிசத்தையும் இந்த காலத்துக்கேற்ப வளர்த்துக் கொண்டிருக்கிற பெருமை ஆனந்த் துல்ஜிப் அவர்களுக்கு உண்டு என்பதை அவர் புத்தகத்தை படித்தவர்களுக்கு தெரியும். ஆகவேதான் குறிவைத்து தாக்குகிறது மைய அரசாங்கம் அவரை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மறந்திருக்க மாட்டோம், இதே சென்னையில வந்து பேசினார். உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறந்து விடுங்கள். You forget all the differences of you. You have to unite together to fight the fascist government. Otherwise, the next year we will not meet together like this என்று சொன்னார். அவர் சொன்னது போலவே இங்க இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள் மட்டுமல்ல, அவரையும் சேர்த்து காரகத்தை ஒடித்திருக்கிறது இன்றைக்கு பாசிஸ்ட் அரசு. அதை மீறி இன்றைக்கு வந்திருக்கிறார். ஆகவேதான் இந்த ரெண்டு பேரையும் நான் இலக்காக கொள்ளுவேன். மார்க்சிசத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறவன் நான். மார்க்சிசம் சொல்கிறது concrete application of the ideology to the concrete conditions of the soil என்று சொல்கிறது. எந்த ஒரு லட்சியத்தையும் அந்த மண்ணுக்கேற்ப பொருத்தி பார்க்க வேண்டும். அதை பெரியாரும் அம்பேத்கரும் தான் பொறித்து பார்த்தார் என்பதை உலகுக்கு அறிவித்த பெருமை உண்டு. இதே இடத்திலே தான் எனக்கு கோகுல்ராஜ் வழக்கிலே பாராட்டு நடத்திய போது அங்கே அறிவித்தோம் நாங்கள், இங்கே அரசியல் சாசனம் தான் இன்றைக்கு காக்கப்பட வேண்டிய ஒன்று. இளம் தலைமுறை வழக்கறிஞர்கள் கூட்டம் ஒரு போர் பாசறையாக மாறி இதை காப்பாற்றியாக என்று சொன்னோம். அதை அற்புதமான முறையிலே திருச்சியிலே அரசியல் சாசன பாதுகாப்பு மாநாடாக மார்க்சையும் பெரியாரையும் அம்பேத்கரையும் இணைத்து நடத்திய பெருமை தொல் திருமாவளவனுக்கு மட்டும்தான் உண்டு என்பதை இந்த இடத்தில் அறிவிக்கின்றேன். நான் ஆச்சரியப்பட்டு போனேன். நான் இந்த மூன்று பேரையும் இணைக்க வேண்டியவர்கள் யார்? அது மட்டுமல்ல, சனாதனம் பற்றி பேசிய போது தமிழ்நாட்டிலிருந்துதான் முதல் குரல் அதற்கு எதிராக கிளம்பியது. அது தொல் திருமாவளவனுடைய குரல் தான். அதற்கப்புறம் தான் ஒரு மாநாட்டில் வந்து உதயநிதி பேசுறார். ஆகவே கூர்மனையோடு பாசிசம் என்பது எப்படி உருவாகுவதற்கு ஒரு வழக்கு உண்டு. இது வழக்கறிஞருடைய மாநாடு காரணத்தினால் நான் பேசுகின்றேன். பாசிஸ்ட் ஹிட்லர் ரீஸ்டாக் என்று சொல்லக்கூடிய ஜெர்மானிய கட்டடத்தின் மீது ஒரு தீயை அவனே வைத்துவிட்டு பல்கேரிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் ஜார்ஜ் டிமிட்ரோ அவர்தான் ஐக்கிய தந்திரத்தை உருவாக்கியவர். பாசிசத்துக்கு எதிராக மனோகரன் சொன்னாரே, லெனினுடைய இரண்டாவது கம்சோமல் கம்யூனிஸ்ட் கட்சி அகிலத்தினுடைய இரண்டாவது மாநாட்டில் சொன்னார்களே, ஒரு விடுதலை அடையக்கூடிய நாடுகளிலே, காலனி நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக ஒன்றுபட்டிருக்கும் சொல்லக்கூடிய கனோனிகள் தீசித்து வைத்தார். ஆனால் இந்தியாவிலிருந்து புறப்பட்டு போயிருக்கிற புரட்சியாளர் எம் என் ராய் லெனினுக்கு எதிராக ஆன்டி தீசிஸ் ஒன்று வைத்தார். இங்க இருக்கக்கூடிய உழைக்கிற மக்கள் தேசிய பூர்சுவாக்களை உடைத்து விட்டு காலனி ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டும் என்று குரல் கொடுத்த போது அந்த அறிக்கைக்கு எதிர்த்து வைத்த பெருமையும் எம் என் ராய்க்கு உண்டு. ஆனால் டிமிட்ரோ சொன்னார், அவர் காலத்திலே பாசிசத்துக்கு எதிராக அனைத்து மக்களையும் திரட்ட வேண்டும் கேட்டால் பாசிசம் ஒரு ஆக்டோபஸை போட்டிருக்கிறது. அது எப்படியெல்லாம் உருவாரும் என்று யாருக்குமே தெரியாது. தமிழ்நாட்டிலே பார்த்திருப்பீர்கள், பெரியாரை பேசிக்கொண்டே, அம்பேத்கரை பேசிக்கொண்டே, தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டே ஒருவர் உருவாகிறார். அது அக்டோபஸ் இந்த பாசிசம் எப்படி வரும்னா சொல்ல முடியாது. அதே போல் வந்தது. அதை எதிர்த்து குரல் பல்கேரிய கம்யூனிஸ்ட் தலைவர் ஜார்ஜ் டிமிட்ரோ. அவருக்கு எதிராக ரீஸ்டாக் தீவழக்கு என்பது உலக புகழ்மிக்க வழக்கு. பிடல் காஸ்ட்ரோ எப்படி வரலாறு என்னை விடுவிக்கும் என்று சொல்லி வாதாடினாரோ அதே போல் ஜார்ஜ் டிமிட்ரோ பல்கேரியக்காரர் ஜெர்மானியை கற்று ஜெர்மானிய நீதிமன்றத்தில் நின்று பாசிஸ்ட் வழக்கை முறியடித்த பெருமை கம்யூனிஸ்ட் டிமிட்ரோவுக்கு உண்டு. அதே போல் தான் ஆனந்த் துர்தேவ், அவர் எங்கோ ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாரு, வீட்டுக்குள்ள போய் சர்ச்சு சர்ச்சில் சீசர் யுஏபிஏல. நமக்கு சாய்பாபாவுடைய ஒரு ஒரு மாபெரும் புரட்சியாளர், தொண்ணூறு விழுக்காட்டுக்காக இருந்த மனிதன், தன்னுடைய தானே எழுந்து நடக்க முடியாத ஒரு மிகப்பெரிய கொடுமைக்குள்ளாக்க மாற்றுத்திறனாளி, மிகப்பெரிய அறிவாளி, டெல்லி ப்ரொஃபசர். அவரை அங்கிருந்து கொண்டு வந்து விமானத்திலே கொண்டு வந்து இறக்கிவிட்டு சிறைச்சாலைக்கு போகிற போது காரில் இருந்து அவருடைய சக்கர நாற்காலியோடு தூக்கி எறிந்தார்கள். அதிலே தான் அவருடைய கை பாதிக்கப்பட்டது, உடல் பாதிக்கப்பட்டது. மாற்றுத்திறனாக இருந்தாலும் கூட உடல் நலம் இருந்தவர். சொந்த தாய் அவரை தூக்கி கொண்டு போவாரா? அதெல்லாம் படித்திருக்கிற நமக்கே எனக்கு நம்மளாம் ஒன்றுமே இல்லைன்னு நான் நினைக்க அவரை பார்த்தா நினைக்கிற போது அவர் தாய் தன்னுடைய மகனை மாற்றுத்திறனாளியை தோள் மீது தூக்கி போய் பள்ளிக்கூடத்துக்கு போவாராம். அந்த தாய் நோயப்பட்டு கிடக்கிறார். யூபிஏ இங்க இருக்கிற பாசிஸ்ட் ஆட்சி கொடுமையை பார்க்கிறார். அந்த தாயை பார்ப்பதற்கு அனுமதிக்கவில்லை. இறந்த போது அந்த தாயை பார்க்க அனுமதிக்கிறார். அது ஒண்ணுதான். அவர் கடைசியா வெளியே வந்த பின்னால பேசும்போது கண்கலங்களை பார்த்தேன் நான் ஒன்னா பார்த்தவரை. சிறைக்குள் அவர் எழுதியிருக்கிற கடிதங்கள் புத்தகமாக வந்திருக்கிறது.
அறிவுஜீவிகள் மீது கை வைப்பான் பாசிஸ்ட் முதல் எப்பயுமே. ஆகவேதான் சான்சாமி நிறுவன கொலையால் கொல்லப்பட்டார். சாய்பாபாவுடைய கொலை நிறுவன கொலை, நீதிமன்றமும் ஒன்றிய பாசிஸ்ட் ஆட்சி நடத்துகிற கொலை என்றுதான் நான் சொல்லுவேன். அதேதான் இன்றைக்கு பீமா கொரிகான் வழக்கிலே. பீமா கொரிகானை பற்றி மாற்று கருத்து கொண்டவர் ஆனந்த் தம்பே. அவருடைய அற்புதமான புத்தகங்கள் எல்லாரையும் விமர்சிப்பார். அம்பேத்கர் இன்றைய நிலையை கூட அவர் விமர்சித்திருக்கிறார். ஆகவேதான் இந்த மேடை வரலாற்று சிறப்புமிக்க மேடை என்று நான் சொன்னேன். இந்த மேடையிலே காங்கிரஸ் கட்சியுடைய பேரியக்கத்தை சார்ந்திருக்கிற சுதாகருக்கு அமர்ந்திருக்கிறார். காரணம், ராகுல் காந்தி எடுத்திருக்கிற நிலை உண்மையிலேயே உலகமே பாராட்டி வியக்கிறது. அவருடைய பேச்சும் எழுத்தும் எப்படிப்பட்டது என்பதை அருமை தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு பேச்சிலே சொன்னார்கள். இன்றைக்கு யார் ஒருவர் லைலா இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே பேச வந்தார். பேச தொடங்கிய போதே சொன்னார், there are two schools of thought in India என்று ஆரம்பித்தார். ஆச்சரியப்பட்டு போனோம். ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் என்பது நாக்பூரிலே பிறந்திருக்கிற ஒன்று, மற்றொன்று அதை எதிர்க்கக்கூடிய ஒன்று, அதுதான் அரசியல் சாசனம் என்று சொன்னார். அதுதான் இங்க முக்கியம். அதை சரியாக புரிந்து கொண்டு பேசினார் தொல் திருமா தலைவர் அவர்கள் பேசினார். ராகுல் காந்தி இன்றைக்கு அவருடைய வழிகாட்டுதல், அவர் தலைமையை ஒன்றுபடுத்தல் என்பது இந்தியாவுக்கே வழிகாட்டிய பெருமை அருமை தலைவர் தொல் திருமாவளவனுக்கு உண்டு. ஆகவேதான் அவருடைய ஜோடோ யாத்திரை வெற்றி பெற்றது. அஞ்சுகிறான் அவரை கண்டு, ஆண் கல்துமை கண்டு அஞ்சுகிறான். இன்றைக்கு நான் செய்ய வேண்டியது என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல். இந்த கருத்தரங்கத்திலே எனக்கு இருக்கிற அற்புதமான வாய்ப்பை நான் சுருக்கமாக பேசி முடிக்க ஆசைப்படுகின்றேன். இந்த மாபெரும் கருத்தரங்கத்தில் அமர்ந்திருக்கிற மூத்த வழக்கறிஞர்கள் சங்கரசுப்பு, விஜயகுமார், மனோகரன் மற்றும் இருக்கிற பெருந்தலைவர்கள் தான் அமர்ந்திருக்கிறார்கள். ரஜினிகாந்த் தமிழ்நாட்டில் களத்திலும் நீதிமன்றத்திலும் நம்மை போன்று ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறவர்கள் இணைத்திருக்கிறார். நமக்கு இருக்கிற சவால் என்ன தெரியுமா? எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் சமம் என்ற வார்த்தையை பற்றி பேசக்கூடியது, சமூக நீதியை பற்றி பேசக்கூடிய நாள் இது. ஆனால் வேங்கை வயலில் நாற்றம் நம் மூக்கை இன்றைக்கு துளைத்துக் கொண்டிருக்கிறது. வழக்கு தொடுத்தவன் மீதே நீ குற்றவாளி செல்லக்கூடிய வகையிலே சமூக நீதி பேசக்கூடிய ஒரு இடத்தில் வந்திருக்கிறது. இங்கே நாம் மிக தெளிவாக சொல்கின்றோம், இந்த ஆட்சியும் அவர்களும் சமூக நீதிக்காக போராடுகிறவர்கள் தான், சந்தேகமே கிடையாது. ஆனால் ஆட்சி வேறு, அரசாங்கம் வேறு. The state is different from government என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அரசு என்பது வேறு, அரசாங்கம் என்பது வேறு. Kedarnath Lal versus State of வழக்கிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வழக்கில் அற்புதமா சொல்லுவான், State is a creation of law, whereas the government is elected by the people once in five years. ஐந்தாண்டுக்கு ஒருமுறை தேர்ந்தெடுக்கப்படுவதுதான் அரசாங்கம். ஆனால் அரசு எந்திரம் இருக்கிறதே, அந்த அரசு எந்திரம் இருந்து நிரந்தரமாக இருக்கக்கூடியது. இன்றைக்கு இருக்கிற காவல்துறை அது திமுகவாக ஆட்சி இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், ஏன் கம்யூனிஸ்ட் கட்சியாக கூட இருக்கலாம். காவல்துறை என்பது சாதியமாய் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது உருவாக்கப்பட்டிருக்கிற ஏவல் படையாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது என்பதற்கு அடையாளம் தான் வேங்கை வயல். அது போட்டிருக்கிற ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு போட்டிருக்கிற ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வாங்கி படித்து பாருங்கள். வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்பது அது சிறப்பு சட்டம். அது Article seventy speaks about the untouchability that has been eradicated in law என்பது சட்டம் என்று உண்டு. அரசியல் சாசனத்தின் மூன்றாவது இருக்கிறது. தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்ற வார்த்தையை போட்டிருக்கிறார்கள். ஏன் எப்படி நீக்ரோ என்று சொல்லக்கூடிய வார்த்தை ஒரு கொடுமையானதோ அதே போல் இங்கே ஒரு தலித்தாக இருக்கக்கூடியவர்களுடைய அந்த கொடுமை இருக்கிறதே, அது சாதாரண உலகத்திலே பார்க்க முடியாதது. தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு என்று சொல்லக்கூடிய கொடுமை உலகத்தில் எந்த முறையிலும் கிடையாது. அப்படிப்பட்டிருக்கிற ஒரு வர்ணாசிர தர்மத்தை கொண்டிருக்கிற சனாதனத்தை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் களம் நமக்கு பள்ளத்தில் விடு கிடக்கிறது. நீதிமன்றம் மிக முக்கியமானதாக நான் கருதுகின்றேன். இங்கே என்று கேட்டால் இங்கே இருக்கக்கூடிய பல பேருக்கு பாருங்க, யூஏபிஏ, இடி, பிஎம்எல்ஆர், சிபிஐ இந்த வழக்குகள் எல்லாம் குவிந்து குவிந்து வந்து கொண்டிருக்கிற காட்சி பார்க்கும். எனக்கு அருமையா சொன்னாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல். அம்பேத்கர் கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில பேசுகிறார், India is not one nation, India should become nation என்று சொன்னார். இந்தியா ஒரு நாடு அல்ல, இது ஒரே நாடாக வேண்டும் என்று சொன்னால் இங்க இருக்கிற சாதி, மதம், இங்க இருக்கிற வேறுபாடுகள் களைந்தெறியப்பட்டு சமத்துவம் மாறுகிற போதுதான் இந்தியா ஒன்றாக முடியுமே தவிர எந்த காலத்திலும் மாறாது. இதைத்தான் தெளிவாக சொன்னார். இந்தியா should become nation என்று சொன்னார். லோகியா சொன்னார். இங்கே அறிவித்தோழர் மனோகரன் பேசினார். இங்கே வர்க்கம் என்பது மாறக்கூடியது எப்பயுமே. Class is always, it's not stable எப்பயுமே. Caste is always stable எப்பயுமே. Caste is immobile but class is mobile என்று சொன்னார். வர்க்கம் இன்றைக்கு மாறும். முர்மு இன்றைக்கு பிரசிடண்டாக மாற முடியும், ஆனா ராமர் கோயிலுக்குள்ள போக முடியாது அவரால். ஆகவே காஸ்ட் என்பது என்றைக்கு ஆணி வேறு அறுக்கப்படுகிறதோ அன்றைக்குத்தான் சாதி ஒழியும் சமத்துவம் என்பதை அற்புதமாக வடித்துக் கொடுத்தார்கள். அதை இந்த மண்ணிலே பொருத்தி பார்ப்பதற்கு எல்லா வகையான பன்முகத்தன்மை கொண்டிருக்கிறவர்களையும் இணைத்து வைத்து அதிலே ஒன்று வேண்டும். அதை யூனிட்டி டைவர்சிட்டி சொன்னான், வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொன்னான். மொழி பேசுவான், இங்க மழை பெய்யும், அங்க வறண்டு கிடக்கும். அவன் திண்டு கும்பிடுவான், இங்க ஒருத்தர் படுத்து கும்பிடுவான், எல்லாம் பண்ணிக்கங்க. பெரியார் அற்புதமா சொன்னார், பக்தி என்பது அது தனி மனிதனுக்குரியது வேற, ஆனால் இந்த ஒழுக்கம் என்பது அது இன்றைக்கு நம் பொது வாழ்க்கைக்குரியது சொன்னார். பொது வாழ்க்கைக்கு உரியதை போராட்டியும் காலில போட்டு மிதித்து விட்டு பக்தியை கொண்டு வர பார்க்கிறார். இதற்காக இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்டிருக்கிற சமய சார்பற்ற செக்யூலர் சோசியலிஸ்ட் என்ற நாடாக உருவாக கூடாது என்பதைத்தான் பிஜேபி திட்டவட்டமாக மெல்ல மெல்ல தொடங்க ஆரம்பிச்சான். அதை நிறைவேற்றி காட்டப் போகிறான். ஏற்கனவே நம்முடைய Kesavananda Bharati versus state of Kerala என்ற வழக்கிலே பதிமூன்று பேர் கொண்ட நீதிபதிகள் the basic structure of constitution உருவாக்கினார்கள். இந்திய அரசியல் சாசனத்துக்கு ஒரு அடிப்படை கோட்பாடு இருக்கிறது, அடிப்படை கட்டமைப்பு இருக்கிறது. அந்த கட்டமைப்பு என்பது சமய சார்பற்ற தன்மை. நீ கடவுளை கும்பிடலாம், கும்பிடாம இருக்கலாம், ஆனால் இது எல்லோருக்கும் சொந்தமானது. கே எம் முன்சி அதே கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில பேசுகிற போது முஸ்லீம்கள் தனியாக போன பின்னால், இஸ்லாமிய நாடு போன பின்னால் இந்து நாடு என்று சொன்னார். இது இந்து நாடு அல்ல, இங்கே பிறந்திருக்கிற அத்தனை பேருக்கும் இந்தியன் என்ற உரிமை ஒன்றை சொன்னதை அம்பேத்கர், ஜவஹர்லால் நேரு என்பதை நாம் பதிவு வைத்திருக்கிறோம். ஆகவே செக்குலரிசம் சொல்லக்கூடியதை இந்தியாவுடைய சோசியலிசம் என்ற வார்த்தையை தூக்கி எறிந்து விட்டால் அந்த இடத்துல சனாதனம் வந்து உட்கார்ந்தது. அதை படிப்படியா படிப்படியா சேர ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கிருந்து தொடங்கினார்கள்? நான் பார்க்கிற குடியுரிமை சட்டத்திலே தொடங்கி, விவசாய நிலங்களுடைய சட்டத்திலே தொடங்கி, நீட்டை கொண்டு வந்து கல்வியை இன்றைக்கு மாநில பட்டியலிருந்து ஒன்றியமாக்கி, காவல்துறை மாநில பட்டியலிருந்து இன்றைக்கு யுஏபிஏ போன்றிருக்கிற சட்டத்தை கொண்டு வந்து ஒரு சாதாரண இன்ஸ்பெக்டர் உன் வீட்டுக்குள்ளே புகுந்து எப்படி பேராசிரியர், ஐஐடியுடைய பேராசிரியர், அந்த கல்வி ஒரு பக்கம் இருக்கட்டும், மனித கல்வியை மக்கள் கல்வியை அம்பேத்கர் அவர்களிலே படித்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மிக்க ஆய்வாளர்கள் வீட்டிலே போய் எப்படி சொல்லலாம் தெரியுமா? அது கேடுகட்ட முறை நடத்தினார்கள் அங்கே. ஆகவே காவல்துறை, கல்வி, நம்முடைய விவசாயம் அனைத்தையும் ஒருங்குபடுத்தி எடுத்துக்கொண்டு இந்த தேசத்தை ஒரே நாடு என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அவன் சொல்லுவது இந்து என்று சொல்வான். இந்து என்று சொல்வதற்காக இருபது விழுக்காடு இருக்கிற மற்றவர்களை தள்ளிவிட்டு விட்டு எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய இந்துக்களை ஒன்றுபடுத்த வேண்டும். ஆனா இந்து என்று சொன்னால் யார்? இந்து என்று சொல்றதுக்கு மிக தெளிவான கான்ஸ்டிடியூஷன் கிளியர் என்ன? யார் இஸ்லாமியர் இல்லையோ, யார் புத்த மதம் இல்லையோ, யார் கிறிஸ்தவர் இல்லையோ, யார் ஜைனஸ் இல்லையோ அவன் தான் இந்து. இந்து என்பதற்கு டெபனிஷனே கிடையாது என்று கேட்டால் அது உருவான ஒன்றுதான். அந்த இந்துவில் சாதியை கழித்து விட்டு பார்த்தால் இந்து மதம் கிடையாது. மைனஸ் காஸ்ட் இந்துயிசம் நோவேர். ஆகவே இந்து மதத்தில் அடி வேரை உடைக்கும் என்று சொன்னால் அம்பேத்கரும் பெரியாரும் சொல்லியிருக்கக்கூடிய முழக்கம் இருக்கிறதே, சாதியினுடைய ஆணி வேரை அறுத்தெறிகிற வரைக்கும் இந்தியாவின் சமத்துவத்தை படைக்க முடியாது. ஆனால் அவனுடைய நோக்கம் பார்ப்பனியம் என்பதை கொண்டு வர என்பதுதான். அருமையாக சொன்னார்கள். மக்களுக்கு யார் எதிரி? பார்ப்பனியமும் முதலாளித்துவமும் தான் எதிரி என்று சொன்னார் அம்பேத்கர். அதை வரலாற்றிலே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எப்படி இன்றைக்கு ஒரு சேகர் குப்தா என்ற நீதிபதி மாநாட்டிலே கலந்து கொண்டு தைரியமா பேசினார். உடனே கண்டிச்சாங்க, பரவாயில்ல பார்த்தோம் நம்ம. நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது பிரிவின் பிரகாரம் ஒரு ஜட்ஜி மேலே கேஸ் போடலாம். ஏன் தமிழ்நாட்டில் யாருமே நான் போட மாட்டேங்கிறோம்? இப்ப பரவாயில்ல, போன வாரத்துல கர்நாடகத்துல கர்நாடகத்துடைய சீஃப் ஜஸ்டிஸ் இன்னொருத்தர் பிராமண மாட்டில் பிராமண மாநாட்டிலே கூடி போய் அங்க சொல்றாரு, அம்பேத்கரால உருவாக்கப்பட்ட அரசியல் சாசனம். Read about it. The meeting of the Brahmins in Bangalore, where the Chief Justice of Karnataka and another judge participated and spoke about the fact that Ambedkar is not the person who created the constitution. It is B N Rao and others only constituted. He says that Sanatanam is the best one. That is the core of the Indian constitution. That is what he said. But nobody has taken action. நான் சொல்றேன், ஏன் தமிழ்நாட்டிலேயே ஒரு இங்கிருக்க நீதிபதி ஒருவர் கேரளாவுக்கு போனார். அனிதா சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி, அனிதா சொல்ற நீதிபதி ஆ அங்க போய் பேசுறாரு, பார்ப்பனர் மாநாட்டில் பேசுறாரு. பார்ப்பனர்களுக்கு ரெண்டு பிறப்புன்னு பேசுறாரு. அரசியல் சாசனத்திலே உறுதிமொழி எடுத்து விட்டு அங்கு சென்று பேசுகிறார். பார்ப்பனருக்கு ரெண்டு பேர். இன்றைக்கு அவர் நீதிபதியாக தொடர்கிறார். இந்த ஆபத்து தான் எங்கெல்லாம் கை வைத்து ஆக்டோபஸ் வந்ததோ அது தமிழ்நாட்டிலே ஏறக்குறைய இந்தியா முழுக்க நீதிமன்றத்திலே புகுந்து விட்டது. ஆகவே அதனால்தான் தைரியமா சந்திரசூட்டு சொல்லக்கூடிய ஒரு மோடி மிஸ்டர் ரொம்ப பெரிய வித்தக்காரர். நாங்களும் நம்பணும். முதல்ல டிரான்ஸ்பர்மேட்டிவ் கான்ஸ்டியூஷன் சொல்லுவார். அப்படியே நான் படத்துல பேசுறேன், கூட்டத்தை நான் வந்து ஆனந்த விகடே அவருடைய அறிக்கை புத்தகத்தை பேசியிருக்கேன். நான் வந்து இப்ப சென்ற வாரம் கோயம்புத்தூர்ல வெட்டை கொலையிலே ஆணவ கொலை நான் வாதாடினேன். அந்த வழக்கிலே கூட அம்பேத்கரை பற்றி, பெரியாரை பற்றி, ஸ்டீபன் ஹாக்கிங்ஸை பற்றி, மார்க்ஸை பற்றி பேசுகிற போது உங்களுடைய புத்தகத்தை நான் கோடிட்டு காண்பித்தேன். பெருமையோடு சொல்றேன், ஐக்கானாக இருக்கக்கூடியவர். ஆனா என்ன நிலைமை பாருங்க, எனக்கு நீதிமன்றங்கள் பூராத்திலுமே கை வச்சாச்சு. தமிழ்நாட்டில ஏழு பேர் அப்பாயிண்ட் பண்ணணும். இங்க மொத்தம் சங்கர மனோகர் சார் தெரியும், பத்து பேர் வரணும். பத்து பேர் நியமிக்கப்படும் இடத்தில் யார் யார் என்று கேட்டால் நான்கு பேர் ஆதிக்க சாதியை சார்ந்திருக்கிற பார்ப்பனர் என்று சொல்றாரு தவிர மற்றவருக்கு இல்லை என்று சொல்கிறார்கள். நாமெல்லாம் கேட்டு உட்கார்ந்திருக்கிறோம். இந்த மாநாட்டிலே போட வேண்டிய முதல் தீர்மானமே அம்பேத்கருடைய உருவப்படம் தமிழ்நாட்டில் அனைத்து நீதிமன்றத்திலேயும் நிறுவப்பட வேண்டும் என்பதுதான்.
அரசியல் சாசன புத்தகத்தை தூக்கி போய் அந்த அருமை தலைவர் திருமாவளவன் அவர்களும் ராகுல் காந்தியும் தூக்கி வச்சாங்க. நல்ல விஷயம். இப்பதான் படிக்க ஆரம்பிச்சிருக்க பல பேர். பேசிக் ஸ்ட்ரக்சர்னா என்ன, பிரியாம்பிள்னா என்ன, தேர்ட் பார்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன் என்ன, யூனியன் என்ன, ரொம்ப அருமையான விஷயம். இப்ப படிக்க ஆரம்பிச்சு கேசவானந்த பாரதினா என்ன படிக்க ஆரம்பிச்சுக்கிறோம். படிச்சா பத்தாது, அதை நடைமுறைக்கு கொண்டு வரணும்னு சொன்னால் தமிழ்நாட்டில் முதல்ல அம்பேத்கர் என்ற மா மனிதனை, மார்க்சியத்தை, பெரியாரை, சிங்காரவேலரை பற்றி நாம் இந்த இடத்திலே படிக்க துவங்க வேண்டும். அதைத்தான் வந்து மாநாடு கூட்டி சொன்னார். அதற்காக நான் தலைவணுகிறேன். அந்த அறிவித்தலை தொல்திருப்பாங்களுக்கு யாருமே செய்யல. வந்து மூணு பேர்த்துக்கு போட்டோ போட்டாரு. அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் மூன்று பேர்த்தையும் போட்டு அரசியல் சாசனத்தை காப்போம் என்ற உறுதிமொழியை சொன்ன ஒரே தலைவர் தமிழ்நாட்டில் அவர்தான். நான் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் தான், எனக்கு தலைவர் நல்லகண்ணு, எங்க செயலாளர் வந்து முத்தரசன் தான். இருந்தாலும் நான் சொல்லுவேன், இணைக்கக்கூடிய பாலம் என்று சொன்னாரு அது ரஜினிகாந்த், அது அவர்தான் உரைக்கின்றேன். ஆகவே நமக்கு சவால் உண்டு. என்னவென்று, நீ பேங்க வேலை வந்து மாத்தி போடுவ, தீவட்டி பெட்டியில வந்து கை வைக்க மாட்ட, மேல் பாதியில உள்ள போக முடியாது, பள்ளிக்கரணையில ஆணவ பொருள் நடக்க கண்டுக்க மாட்டேன். உங்களுக்கு இப்ப சொல்லித்தர உங்களுக்கு வந்து the prosecution of the judges and public servants என்பது சிஆர்பிசில வந்து ஒன் நைன்டி செவன், பிஎன்எஸ்எஸ்ல வந்து டூ எயிட்டீன் உண்டு. நீங்கள் இப்ப ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, முந்தி மாதிரி நீங்க கவர்னர்கிட்ட போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. For getting the sanction you need not go to the the appointing authority or removal authority or higher than that போகணும் அவசியம் இல்லை. ஒரு மனுவை போடுங்க. இந்த அதிகாரி செய்திருக்கிற செயல் என்பது அது சட்டத்துக்கு புறமானது. ஆகவே இவர் செய்திருக்கக்கூடிய செயல் குற்றச்செயலுக்கு தண்டிக்க வேண்டும் என்று சொன்னால் நான் நீதிமன்றத்தில் வழக்கு போட வேணும் என்று சொல்லி போனோம்னு சொன்னா, ஒரு மனுவை கொடுத்தீங்கன்னா நூத்தி இருபது நாட்களுக்குள் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்களே நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடலாம். தெரியுமா உங்களுக்கு? இப்ப வந்திருக்குது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல பிரிவு நான்குன்னு ஒண்ணு இருக்குது. நான்கு நல்லா தெரிஞ்சு, neglect of duties public servants. ஒரு வழக்கை வாங்க மறுத்தால், புகார் போட மறுத்தால், முறையாக பதிவு செய்ய மறுத்தால், பிரேம் பண்ணாட்டா அவனை ஆறு மாதம் முதல் ஒரு வருஷம் தண்டிக்க முடியும் என்ற பிரிவு உண்டு. எத்தனை பேர் நாமெல்லாம் போட்டுக்கிறோம். இதை செய்ய துவங்குங்கள். ஒடுக்கப்பட்ட மக்களை, உழைப்பாளிகளை அறிவாளி ஆக்குங்கள். அதற்குத்தான் இந்த படை இந்த அற்புதமான கூட்டத்தை போட்டிருக்கிறார்கள் என்று கருதுகிறேன். நம்முடைய படை அற்புதமான படை உண்டு. நீதிமன்றத்தில் சங்கர சுப்பு கால் அடிபட்டு கிடக்கிறார், வந்திருக்காரு. இப்பறாங்க. நாங்க அங்க போராடுவோம், நீதிமன்றங்களை மாவட்டங்களை போராடுவோம். இங்க சொன்னா போதும், சங்கர சுப்பு அவர்கள் இங்க போராடுவார். ஆகவேதான் கோகுல்ராஜ் கல்ச்சர் ஜெயிச்சு நாம ஜெயிக்க முடியாத காரணம் ஒரு பெரிய டீம். அது போல இந்த படை இருக்கிறது. இங்க அரசியல் சாசனத்தை காக்கிற படை. எதை வேணாலும் வச்சுங்க, எனக்கு பேர் வச்சிருக்க ஆட்சேபம் இல்லை. அப்படி வந்தோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் முதல்ல இந்த காவல்துறை சாதியமாக இருப்பதற்கு சாவு மணி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கிருந்து நாம் துவங்க வேண்டும்.
உயர்நீதிமன்றத்திலே போடக்கூடியவர்கள் நீதிபதிகள். ஒரு அஜ்மல் கான், நான் அவர் தனிப்பட்ட முறையில் நான் தாக்கம் எனக்கு ஒன்றும் தெரியல, ஆனால் ஒரு அற்புதமான வழக்கறிஞர். அவர் ஒரு மதரசாவுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கிறதுக்காக நீதிபதி பதவி மறுக்கப்பட்டது. ஜான் சத்தியன் அற்புதமான வழக்கறிஞர், குற்றவியல் அல்ல, வேண்டுமென்றே அவர் மோடியை பத்தி ஏதோ ஒரு ஃபார்வர்ட் பண்ணாராம், அவர் மறுக்கப்பட்டது. ஆனால் பிஜேபி ஊதுகுள்ளா இருக்கிற விக்டோரியாவுக்கு நீதிபதி பதவி உண்டு என்று சொன்னால் ஏன் அவர்களுக்கு இல்லை என்ற கேள்வியை நாம் கேட்டு பார்க்க வேண்டும். அதுதான் அம்பேத்கருக்கு செய்யக்கூடிய விஷயம். எழுபத்தி ஐந்தாவது நிறைவு நாளில் எழுபத்தி ஆறாவது ஆண்டிலே அரசியலமைப்பு சட்டத்தை காப்பது என்று சொன்னால் நமக்கு ஆயுதம் உண்டு. அம்பேத்கர் உருவாக்கி கொடுத்திருக்கிற அரசியல் சாசனம் இருக்கிறதே, அது ஒரு மிகப்பெரிய ஆயுதம். வன்கொடுமை தடுப்பு சட்டம் மிகப்பெரிய ஆயுதம். அந்த வாழை சரியா சுத்த தெரியணும், அவ்வளவுதான். அந்த சுற்றுவருக்கு பயிற்சி களமாய் இந்த மன்றம் அமைவன் என்று கேட்டுக்கொண்டு மகிழ்ந்தேன். வணக்கம்.